செம்ம இது ஆரம்பிச்சிருச்சு, கூலிங் டைம். தண்ணியை வேற குடிச்சுப்புட்டு நம்ம வந்து ஒன்றுக்கு வந்து முட்டுது. டிரைவர்கள் பெரும்பாலும் இந்த கல்லடைப்பு, கிட்னி ட்ரபிள் இதெல்லாம் தண்ணியை நான் காலையில் குடிச்சதுனால இப்போ எனக்கு சரியான டென்ஷனாக இருக்குது. எங்கே போகிறதுன்னு தெரில. அவன் வேலைக்காரி வேற ஒரு மாதிரியாக கட்டா முட்டாங்கன்னு வேற ஒரு தண்ணியை வேற குடிச்சிட்டானா போவோம் நண்பா வீட்டுக்கு. அடக்கிக்கிட்டு உட்காந்துருக்கேன். அவசரத்தை எப்படிடா ரிலீஸ் பண்ணுறது நானும் உட்காந்துருக்கேன். எந்திரிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு டேங்க் ஃபுல்லாக இருக்குது. என்னங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு காலம் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் காலம் வர ஆரம்பிக்குது. சரி, எல்லா டிரைவரும் தூங்குறாங்க. மணி இப்போ கரெக்டாக 6:30, 6:30 கூட இல்லை, 6:15, 6:10 அப்படி தான் இருக்குது. ஏன்னு கேட்டாக்க, இப்போ வந்து குவைத்தில் சட்டம் போட்டதுலேருந்து வண்டியெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவக்கூடாதுங்கிறதுலேருந்து இப்போ யாருமே வந்து வண்டி கழுவுறது இல்லை, எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலுக்கு போயிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு உள்ள டேல காட்ட போகிறோம். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறேன்னா ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த Settai traveller அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா கண்டினியூ பண்ணிடுவோமா? Okay, come on, let's go. பரவாயில்லையே, ரோடு கிளியராக இருக்குன்னு பார்த்தாக்கா மெயின் ரோட்டுக்கு இறங்குறேன். 40 ரோடு, சிட்டிக்கு போகிற ரோடு பாருங்கள். எல்லாம் நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு எல்லாம் கிளம்புது. இன்றைக்கி முதல் நாள் ஸ்கூல் ஆரம்பம், வேலைகள் இன்றைக்கி முதல் நாளாக வீக்கெண்ட் முடிஞ்சு எல்லாம் நான் நீன்னு போட்டி போட்டு கிளம்புனதில் நானும் அதில் போட்டி போட்டு கிளம்புறான்டா அவங்க கூட நானும் கிளம்பிட்டேன். இப்படியே ஊர்ந்து போயிட்டு இருக்கிற நேரத்தில் தான் ஹவாலி இடத்துல சரியான நண்பா, நாம் இப்போ ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். டிராஃபிக் அள்ளுது நண்பா. ஏன்னா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல் எல்லாம் திறந்தாச்சு. கவர்மெண்ட் ஸ்கூலு, ப்ரைவேட் ஸ்கூலு எல்லாம் திறந்தாச்சு. இது இப்போ ரோடு கிராஸ் பண்ணுறது பயங்கரமாக இருக்குது. ரெண்டாவது நண்பா, இதை வந்து இந்த காலையில் ஸ்கூல் போகிறது இப்போ வந்து இந்த கூலிங் செம்ம இது ஆரம்பிச்சிருச்சு, கூலிங் டைம். தண்ணியை வேற குடிச்சுப்புட்டு நம்ம வந்து ஒன்றுக்கு வந்து முட்டுது. டிரைவர்கள் பெரும்பாலும் இந்த கல்லடைப்பு, கிட்னி ட்ரபிள் இதெல்லாம் வர்றது வந்து இந்த ஒன்றுக்கு அடக்கிறதுனால தான். காலைல ஸ்கூலுக்கு போகிறவங்க யாரும் தண்ணிகளை அதிகமாக குடிச்சுக்காதீங்க. இப்போ நான் தண்ணியை காலையில் குடிச்சதுனால இப்போ எனக்கு சரியான டென்ஷனாக இருக்குது. எங்கே போகிறதுன்னு தெரில. அவன் வேலைக்காரி புள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கிறா ஸ்கூலுக்கு. சீக்கிரம் வந்தானாக்கா அடிச்சு பிச்சுக்கிட்டு நம்ம போகணும். இப்போ அது வேற, வவுறு வேற ஒரு மாதிரியாக கட்டா முட்டாங்கன்னு வேற ஒரு தண்ணியை வேற குடிச்சிட்டோன்னா போகணும் நண்பா வீட்டுக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வேலைக்காரியா வீட்டில் இறக்கி விட்றேன். போவாதா போவாதா, நில்லு நில்லு, உங்கள் வீட்டுக்கு தண்ணி காட்டணுன்னு இருக்குது, ஒரு 10 காட்டணும், அதை எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி மண்டையை சூடாக்கி விட்டா. எனக்கு இருக்கிற அர்ஜென்ட்டு எனக்கு தான் தெரியும். இங்கே எனக்கு என்னால் ஒன்றும் சொல்ல முடியலை. நான் வந்து மத்தியானம் எடுத்துக்கிறேன் வைன்னு, இல்லை இல்லை பாஸ் பார்த்தான்னா ஏசுவார் திட்டுவார், நீ எடுத்துகிட்டு போயிரு அப்படின்ட்டா. அதனால என்ன பண்ணேன், எல்லாரும் சீக்கிரம் எடுன்னு சொல்லி வண்டியில் தூக்கி போட்டு டக்குன்னு வண்டியில் வந்து உட்காந்துட்டேன்.
நானே எப்படா அந்த காலையில் ஸ்கூல் டியூட்டி முடியும், சீக்கிரம் போயிட்டு இந்த அவசரத்தை எப்படா அடக்கிறது, அடக்கிக்கிட்டு உட்காந்துருக்கேன். அவசரத்தை எப்படா ரிலீஸ் பண்ணுறது நானும் உட்காந்துருக்கேன். எந்திரிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு டேங்க் ஃபுல்லாக இருக்குது. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. இந்த நேரம் பார்த்து வேலைக்காரி வந்து தண்ணி கார்ட்டூன் இருக்குது, எடுத்துகிட்டு போயிருன்னு சொல்லிட்டு இறங்கி அதை கட்டி விட்டுக்கிட்டு உட்காந்து. ஊஃப், அப்பா, இங்கேருந்து நம்ம மிஸ்ரிப்புக்கு போகணுமே. அது எப்படி ஒரு காமன் நேரமாக ஆகும். ஆண்டவா, யாரும் குறுக்கால வந்துடக்கூடாது. அடிச்சு பிச்சுக்கிட்டு நான் போயிட்டு இருக்கேன் இப்போ. நண்பா, வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அந்த அவசரமான இடத்த முடிச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துருக்கேன். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு இன்றைக்கி வேலை இருக்கு நண்பா. மேடம் சொல்லியிருக்கிறாங்க, பத்தாத்தா லஹம், அதாவது உருளைக்கிழங்கு இறைச்சி போட்டு ஒரு கறி மாதிரி செய்கிறது தான் பத்தாத்தா மரக் பத்தாத்தா லஹம் சொல்லுவாங்க. அது செய்யணும். அதுக்கு முன்னால் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவோம். என்ன தெரியுமில, இது எனக்கு, இது ராமுக்கு. இது வந்து நேற்று உள்ள எபிசோடை பாருங்கள். துவானியா அலப்பறைன்று துவானியா இருக்கும். அந்த துவானியாவில் சாப்பாடு மிஞ்சினது நேற்று இருந்துச்சு. ராமு தூக்கி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டான். இப்போ சூடு பண்ணி அதை தான் பிரேக்ஃபாஸ்ட்டாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன லஹமு ஜாத்தர்னு சொல்லுவாங்க. இது சபானக். சாப்பிட்டுட்டு நம்ம சும்மா கிருட்டு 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 இன்றைக்கி வேலையை முடிச்சிருவோம் நண்பா. ஓகே, ஏற்கனவே லகம் பரம் மரக் பத்தாத்தா இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் காட்டிட்டேன். இப்போ நான் வந்து சாப்பாடு செய்கிறது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே நண்பா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேட்டை கூட ட்ராவல் பண்ணுங்கள். சும்மா கன் மாதிரி முடிச்சிடலாம்ல. இஞ்சி பூண்டுலாம் போட்டு இடிச்சிட்டு கோயிலில் மணி அடிக்கிற மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு டக்கு டக்குன்னு இந்த பாருங்கள், பரங்கிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வெட்டி டக்குன்னு அலசி விட்டு அடுப்பில் தூக்கி ஏற்றியாச்சு. சும்மா அடுப்பு அந்த மாதிரி புகஞ்சிச்சு. கடைசியில் பாருங்கள், அப்படியே இதான் நம்ம கறி ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு தூக்கி போட்டு நம்ம கிளம்பிட்டோம். இப்போ வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து சட்டி டிஷ்ஷில் சேவ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் உள்ளே கொண்டு போய் ஃப்ரெண்டில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போகணும் இங்கே உள்ளுக்குள்ளே. ஏன்டா இது வந்து வெளி கிச்சன் தான், உள்ளு கிச்சன் தூக்கிட்டு போகணும். டக்கு புக்குன்னு குளிச்சுட்டு ஆத்திர அவசரத்தை குளித்தது பாதி குளிக்காத பாதி டக்குன்னு ரூமில் போய்ட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு உடனே பாருங்கள் ஓட்டம்.
நண்பா வந்தாச்சு. காலையில் கொண்டு ஸ்கூலில் விட்டு வந்த பிள்ளைய இப்போ நம்ம எடுக்க போகிறோம். சாப்பாடெல்லாம் ஆக்கிட்டு குளிச்சுட்டு, குளித்தது பாதி குளிக்காத பாதி. மணி இப்போ 12:15 ஆச்சு. 12:30 மணிக்கு அந்த வேலைக்காரியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகணும். ஓகே நண்பா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களை ஈவினிங் நான் மீட் பண்ணுறேன்னு. ஓகே, சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு முடிச்சிருவோம். ஓகே, see you நண்பா. ஹாய் நண்பா,
Evening 5 o'clock, 5:15 rest எடுத்தாச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டு படுத்தேன். ஒரு 2:30 மணியை போல் படுத்தேன். ஒரு 5 மணியை போல் டெலிஃபோன் வந்துச்சு. மேடம் டெலிஃபோன் அடித்தாங்க. கைஃபான் போகணுமா, கைஃபானில் போயிட்டு அங்கே ஏதோ ஒரு ஜாமான் இருக்குதான், அதை போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. இப்போ நான் கைஃபானில் போயிட்டு அது என்ன ஜாமான்னு சொல்லிட்டு வாங்குறத நான் இங்கே போகிறேன் வாங்குறதுக்கு. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பா. அப்படியே சேர்ந்துறீங்க. சும்மா கிருட்டு கிருட்டு இன்றைக்கி முடிச்சிடுவோம். ஓகே நண்பா, see you. Main ரோட்டில் போயிட்டு 50ல் போயிட்டு அப்படியே கைஃபான் உள்ளுக்குள்ளே போட்டோம்னாக்கா கைஃபான் உள்ள ரோட்டுக்குள்ளே மெயின் ரோட்டில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தெருவை பிடிச்சி போகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. தெருவையும் பிடிச்சிட்டேன். இதுதான் நம்ம அந்த தெருவு. இந்த தெருவில் அப்படியே நேராக போனோம்னாக்கா நம்ம மேடத்தோட ரிலேட்டிவ் வீடு இங்கே தான் இருக்குது. அந்த வீட்டு வாசலில் போய் நின்றுட்டு பெல் அடிக்கலான்னு பார்த்தாக்கா எனக்கே கன்ஃபியூஸு, எங்கடா அந்த வீடுன்ட்டு. நான் என்ன இதுக்கு முன்னால் வந்திருக்கிறேன். இந்த கார்னர் வீடு இதுதான். அப்படியே ஒரு ஓரமாக வண்டியை நிப்பாட்டுவோம். ஒரு ஓரமாக வண்டியை நிப்பாட்டிட்டு, இது ஒரு பார்க்கிங். ஆமாம், இதுதான் ஞாபகம் இருக்குது. இந்த பார்க்கிங் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. நிப்பாட்டிட்டு பில் அடிக்க போனேன் நண்பா. பில் அடித்தேன். பில் அடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப யாரும் வரல. ரொம்ப நேரமாக பில் அடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் வரல. வேலைக்காரி வந்தால் என்ன வேண்டாம் திருப்பி வந்து கேட்டுட்டு போகிறான். பில்லில் கேட்க மாட்டாங்க, இங்கே வந்து கதை திறந்து என்ன வேணும்னு கேட்குறப்ப. சரி நண்பா, வெயிட் பண்ணுவோம். அதானே டிரைவரோட வேலை. சரியான வெயிட் நண்பா. என்ன வச்சிருக்கானுன்னு தெரியல, உள்ளுக்குள்ள செங்கக்கல்லா இருக்குமோ நண்பா. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு இல்லை, நான் நினச்சேன் மேடம் சொன்னாங்க எடுத்துட்டு வர சொல்லி, இங்கே சொல்கிறாங்க இதை கொண்டு போய் குர்த்தபால கொண்டு போய் கொடு அப்படிங்கிறா. குர்த்தபாங்கிற ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. ஆமாம், கைஃபான்லேருந்து பக்கத்தில் தான் குர்த்தபா. அங்கே கொண்டு ஒரு வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணுமா. இப்போ நம்ம வந்து குர்த்தபா போகிறோம் நண்பா. அதை கொண்டு அங்கே கொண்டு இறக்குவோம். அங்கே கொண்டு இறக்கிட்டு நேராக இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போகணும். ஆமாம், ஓகே நண்பா, இதுதான் டிரைவரோட வேலை. அதனால நம்ம செய்வோம். கிரட்டு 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 சும்மா முடிச்சிருவோம். அதனால என்ன, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் சாயுது. ஓகே.